Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
எதை நோக்கி போயின்னு இருக்குது? ரெண்டு கட்சியினுடைய தொண்டர்களும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து
கூத்த கலைச்சி தான் ஆகணும், அந்த வேஷத்தை கலைச்சாகணும்ல, அடுத்த வேடத்துக்கு வந்து அந்த தயாராகணும்ல. அப்ப இந்த வேடத்தை கலைப்பாருன்றதுனால தான் கூத்தாடி நாங்க சொல்றோம். இன்னைக்கு அவர் போட்டிருக்க வேடம் நான் காலப்போக்கில் அது கலையும்,
தக் லைஃபை வந்து நீங்கள் கர்நாடகாவில் ஓட விடலை அப்படின்னு சொன்னால், கன்னடம் சார்ந்தவர் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகன் படம் வெளியாகும் போது தமிழ்நாட்டில் நாங்கள் ஓட விடாமல் செஞ்சால் நீங்கள் என்ன செய்வீங்கன்றாரு.
அது உண்மைதானே. இப்போ விஜய் அவர்கள் வந்து தமிழ் தமிழ்நாடுன்னு அரசியல் நாங்க வந்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அதுல அவருடைய படம் ஒண்ணு வந்து லைகா ப்ரொடக்ஷன்ல வரும்பொழுது அதையும் நாங்க எதிர்த்திருக்கோம். அன்னிலிருந்தே விஜய் அவர்களுக்கு வந்து வேல்முருகன் அவர் மேல வந்து ஒரு வெறுப்பு உணர்வு இருக்கிறத வந்து எங்களால தெரியும். நீங்க பேசுனீங்கல்ல அன்னைக்கு தெரியலையா உங்களுக்கு? கீழே இறங்கி வந்து அன்னைக்கு அரசியல் செய்திருக்கலாமே, நீங்க வேல்முருகன் எதிராக அன்னைக்கு அரசியல் செய்திருக்கலாமே, ஏன் அன்னைக்கு உங்களால கணக்கு காண முடியல? அதிமுக ஆட்சியில ஒரு தேர்தலுக்கு பூத் கமிட்டி போறதுக்கு காசு வாங்கினாங்களா இல்லையா? அவங்க அப்போ இருந்த மக்கள் இயக்கம், அவங்களோட விஜய் ரசிகர் மன்றம் இருக்குல்ல, அவங்களுக்கு அந்த காசு பட்டுவாடா செய்யப்பட்டதா இல்லையா? கொடுத்தீங்களா? ஏன் செய்தீங்க அன்னைக்கு? ஏன் செய்தீங்க? கத்தி படத்திற்கான எதிர்ப்பு எதற்கு வந்தது? முதல்ல Layola Mani முதல்ல அறிமுகமானது யார்? அவர் யார் முதல்ல? லயோலான்ற பேர் அவருக்கு பின்னாடி ஏன் வந்துச்சு? ஸோ நாம் தமிழர் தொண்டர்களுக்கு வந்து தமிழ் தேசியன்ற ஒரு வார்த்தையாவது தெரியும். ஆஹ் விஜய் ரசிகர்கள் தான் நம்ம சொல்லுமே, தொண்டர்கள் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு கூட்டம் தான். அந்த சினிமால பார்த்த முகம் வந்து உண்மையான முகம் நினைச்சிட்டு ஏமாற்றத்துல சுத்தக்கூடிய கூட்டமா தான் இருக்கிறாங்க.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் மாணவர் ஒருங்கிணைப்பாளர், சமூக செயற்பாட்டாளர் பிரதீப் குமார் அவர்கள் இன்றைய அமர்வில் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடத்தில் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம். இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் நடுவில் ஒரு பெரிய போராட்டமும் ஏதோ ஒரு சிக்கலும் தொடர்ந்து நடந்துக்கினே இருக்குது.
என்ன ரெண்டு கட்சிக்கும் பிரச்சனை, எதை நோக்கி போயின்னு இருக்குது? ரெண்டு கட்சியினுடைய தொண்டர்களும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து கருத்துக்களை பதிவிட்டுனே வராங்க.
அதாவது தமிழக வெற்றி கழகம்னு இப்ப தொடங்குனதுல இருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட அவங்களுக்கு சண்டை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்க தமிழக வாழ்வுரிமை கூட்டமைப்புன்னு ஒருங்கிணைச்சு நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். அதுல அவருடைய படம் ஒண்ணு வந்து லைகா ப்ரொடக்ஷன்ல வரும்பொழுது அதையும் நாங்க எதிர்த்திருக்கோம். அன்னிலிருந்தே விஜய் அவர்களுக்கு வந்து வேல்முருகன் அவர் மேல வந்து ஒரு வெறுப்பு உணர்வு இருக்கிறத வந்து எங்களால தெரியும். ஏன்னா அது நிறைய முறை பேசும்பொழுது முருகதாசும் சரி, அந்த படத்தோட கத்தி படத்தோட டைரக்டர் முருகதாசும் விஜயும் கூட நிறைய தூதுகளை அனுப்பி கூட சமரசம் இல்லாம வேல்முருகனை வந்து கடைசி வரைக்கும் அந்த லைகா ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உறுதியா நின்னாரு. அப்போ அந்த வெறுப்பு வந்து அங்கிருந்து ஆரம்பிச்சதா தான் நாங்க பார்க்கிறோம். அதற்கு ஒரு வழியாக, ஒரு பழி தீர்க்கும் வழியாக இந்த இடத்துல வந்து அது மாட்டிது. வேல்முருகன் வந்து சில ஆற்றாமையில் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய சில சீர்கேடுகளை பார்த்து அந்த ஆற்றாமையால் சிலதை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதை முழு பேச்சிலையும் ஆஹ் முழு கருத்தா எடுக்காம அதை துண்டு துண்டா பார்த்து அதை தவறா புரிஞ்சுக்கிட்டதா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வயது அரசியல் முதிர்வு உடைய ஒருத்தவர் வந்து நம்ம இது பேசியிருக்காரு, அவருடைய பார்வை என்ன, அவருடைய கடந்த காலம் என்ன, இதை வச்சுதானே ஒரு செயலை நம்ம முடிவு பண்ண முடியும். அவர் மாணவர்களுக்கு என்ன செய்திருக்காரு, இன்னைக்கு சொல்றாங்க எல்லாரும் மாணவர்களுக்கு அவர் என்ன செய்திருக்காருன்னு கேட்கறாங்க, அவர் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்காங்க, அவருடைய கடந்த காலம் தெரியாதவர்கள் தான் இதை பேசுவாங்க. ஆஹ் அவருக்கு தெரிஞ்சவங்க வந்து இதை பேச வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அரசியல் செய்வதற்காக நிறைய பேருக்கு நிறைய புள்ளி கிடைக்குது. அப்படி ஒரு புள்ளியா இதை எடுத்துட்டு தொடர்றாங்க அரசியல் செய்யறதுக்காக தான் நான் என்ன பாக்குறது.
இல்லை, தமிழ்நாட்டுக்கும் மாணவர்களுக்கும் அவர் நிறைய கடந்த காலங்களில் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இப்போ அவங்க தமிழக வெற்றி கழகம் சார்பில் வைக்கிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னா, ஒரு பள்ளிக்கூட மாணவர்களுக்கான அந்த பரிசளிப்பு விழா நிகழ்வில் ரொம்ப கொச்சையாக அவர் வந்து பேசினார் அப்படின்றத தான் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
அதாவது நீங்க வேல்முருகன் அவர்கள் வந்து இதை மறுத்திருக்காரு, அந்த முழு பேச்சை நீங்க கேளுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்களும் கூட அதை கேட்கலாம் கேட்கலாம். ஆஹ் அவருக்கும் குழந்தைகள் உண்டு, அவருக்கும் குடும்பத்துல பெண்கள் உண்டு. அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு அவர் உணராமையா இருந்திருப்பாரு ஒரு அரசியல் கட்சி தலைவர். ஆஹ் ஒரு ஆற்றாமையில், ஒரு வெறுப்புணர்வில் இந்த மக்கள் வந்து இப்படி போறாங்களே, நம்ம இவ்வளவு செய்துட்டு இருக்கோம் இந்த அரசியல்ல, இந்த மக்களுக்காக இவ்வளவு வேலைகள் செய்துட்டு இருக்கோம், இந்த இளைஞர்கள் பட்டாலும் வந்து இன்னமும் இப்படி இருக்காங்களேன்னு சொல்லி ஒரு ஆற்றாமையில பேசியிருக்கலாம்ல. அதை ஏன் உங்களால புரிஞ்சுக்க முடியல? அந்த உணர்வுகளை ஏன் புரிஞ்சுக்க முடியல? நீங்க வார்த்தைகளை வச்சு நிக்கிறீங்க, உணர்வுகளை ஏன் புரிஞ்சுக்க முடியல? அதுதான் எங்க கேள்வி. வார்த்தைகள் மட்டும் வைத்துக்கொண்டு நீங்க வேல்முருகனை இன்னைக்கு வந்து பேசிடலாம், நாளைக்கு வேல்முருகன் வந்து நிக்கலன்னா யார் வந்து நிப்பா உங்களுக்காக? அந்த கேள்வி இந்த சமூகம் கேட்கணும்ல. யார் நிப்பா உங்களுக்காக? உங்களுக்கு நீட் எக்ஸாம்ல வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து கொடுக்குறாங்க.
ஆஹ் கிராமப்புற மாணவிகள் வந்து அதுல பங்கேற்க முடியல, ஃபீஸ் கட்ட முடியல, சுயநிதி கல்லூரி கிடைக்கிறதுனால ஃபீஸ் கட்ட முடியல. பேசுறாங்க, வேல்முருகன் பேசுறாரு, நடக்குது. அந்த இன்னைக்கு அந்த குழந்தைங்க அவ்வளவு பேர் போய் படிக்கிறாங்கல்ல, அந்த பெண் குழந்தைங்களோட இன்டர்வியூ ஆன்லைன்ல இருக்கு, நீங்க கேட்கலாமே, வேல்முருகன் தான் செய்தார் எனக்கு இதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதை நீங்க கேட்கலாமே.
தக் லைஃப் வந்து நீங்கள் கர்நாடகாவில் ஓட விடலை அப்படின்னு சொன்னால், கன்னடம் சார்ந்தவர் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகன் படம் வெளியாகும் போது தமிழ்நாட்டில் நாங்கள் ஓட விடாமல் செஞ்சால் நீங்கள் என்ன செய்வீங்கன்றாரு.
அது உண்மைதானே. இப்போ விஜய் அவர்கள் வந்து தமிழ் தமிழ்நாடுன்னு அரசியல் நாங்க வந்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் டக் லைஃப் படத்துல வந்து ஒரு தமிழர் ஆகிற கமலஹாசனுடைய படத்தை அங்க ஓட விட மாட்டேன்னு சொல்லி அங்க கடும் எதிர்ப்பு நிலவுச்சு, வெளியிட விடல. விஜய் என்ன செய்தாரு? ஏதாவது ஒரு அறிக்கை ஏன் விடல? இந்த கேள்வி மக்களுக்கு வராதா? அப்ப இன்னைக்கு வந்து எங்க பொட்டி படம் பொட்டி பாம்பா அடங்கிட்டாரா? எங்க போனார் விஜய்? தமிழர்களுக்காகவும் தமிழ் வணிகர்களுக்காகவும் அந்த வணிகம் வந்து நமக்கான பொருள் ஈட்ட போகுது. அப்ப செய்யறவங்களுக்காக குரல் கொடுக்காத நீங்க நாளைக்கு உங்க சுயநலத்துக்காக ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசர் அங்க இருக்கிறதுனால நீங்க இது குரல் கொடுக்காதவங்க நாளைக்கு உங்க சுயநல போக்குக்காக என்ன வேணா மாறுவீங்கல்ல. இப்ப கூத்தாடின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து பரபரப்பா பேசுறாங்க. நம்ம ஊர்கள்லாம் கூத்து நடக்கும்ல, கூத்து முடிஞ்சோன்னா அங்க என்ன பண்ணுவாங்க? கூத்தை கலைச்சுதான் ஆகணும், அந்த வேஷத்தை கலைச்சாகணும்ல, அடுத்த வேடத்துக்கு வந்து அந்த தயாராகணும்ல. அப்ப இந்த வேடத்தை கலைப்பாருன்றதுனாலதான் கூத்தாடி நாங்க சொல்றோம். இன்னைக்கு அவர் போட்டிருக்க வேடம் நான் காலப்போக்குல அது கலையும், அதனாலதான் அவர் கூத்தாடி சொல்றோம். கூத்து கட்டுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், கூத்தோட க அன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு அவர் ராஜாவா இருப்பாரு, அடுத்த நாள் அவர் வந்து கட்டிக்காரனா இருப்பாரு, அதுக்கு வேஷம் கலைச்சுதான் ஆகணும். அப்படியா அவர் கூத்தாடி நாங்க சொல்றோம். அவருடைய நிலைப்பாடு தமிழ் தமிழ்நாடு அரசியல் இல்ல, அவருக்கு வணிகம் தான் முக்கியம். வணிகம் தொட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் நிக்கிறாரு. அதனாலதான் டக் லைஃப் கூட அவர் வந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. அதை உணர்ந்துதான் நாங்களும் அந்த வேலைகளை வந்து செய்துட்டு வந்தோம். படங்கள் வந்து வெளியிட்டா விட முடியாதுன்ற ஒரு நிலைப்பாடு அதுல தான் நாங்க எடுக்கிறோம்.
நீங்கள் ஜனநாயகன் படம் வந்து வெளியாச்சுன்னா நாங்கள் விட மாட்டோம் அதை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளராக Layola Mani அப்படின்னு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இவருடைய மிரட்டலெல்லாம் நாங்கள் கத்தி படத்துக்கே பார்த்துட்டோம், இவரால் ஒன்றும் செய்ய முடியல, அந்த மிரட்டலெல்லாம் அங்கவே எடுபடலை, கத்தி படம் ரிலீஸ் ஆன பிறகு அது மிகப்பெரிய வசூலையும் வரவேற்பையும் தமிழ்நாட்டில் பெற்றுச்சு, அதனால் இவங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பணிய மாட்டேன்றோம் அப்படின்ற மாதிரியான கருத்தில் ஒரு
அதுல அந்த நானும் அந்த இது கேட்டேன், அந்த பேட்டியில கேட்டேன். ஆஹ் வருமானத்திலையும் ஆஹ் மக்களும் எடு பார்த்துட்டாங்கன்னு Layola Mani பயன்படுத்தல அந்த வார்த்தையை. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த படம் வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னு சொன்னாரு. வெற்றினா யாருக்கு அது?
வெற்றி யாருக்கானது? அது பணம் ஈட்டுபவர்களுக்கு தானே, விஜய்க்கு தானே, அந்த ப்ரொடியூசருக்கு தானே. அதனால் மக்களுக்கு நடந்தது என்ன? சரி, இது ஒரு பக்கம் வச்சிடுறேன். கத்தி படத்திற்கான எதிர்ப்பு எதற்கு வந்தது? முதல்ல Layola Mani முதல்ல அறிமுகமானது யார்? அவர் யார் முதல்ல? லயோலான்ற பேர் அவருக்கு பின்னாடி ஏன் வந்துச்சு? ஈழ போராட்டத்துல ஈழ போராட்டத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல படம் வளரும் பொழுது லயோலா கல்லூரியில உண்ணாவிரதம் இருக்கிறோம், மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அதுல ஒருவர் மணி, அதுல ஒருவர் மணி
இல்லை, நிறைய பேர் லயோலா காலேஜ் அவர் தான் ஓனரா அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்றாங்க.
இல்ல, நான் அதை கிண்டலுக்கு அப்பாற்பட்டு அந்த அந்த பேர் அவருக்கு வந்ததுக்கான காரணம் இதுதான். எது? ஈழ போராட்டம். ஈழ போராட்டத்தில் உங்களுடைய வளர்ச்சியை கண்ட நீங்கள் அந்த வளர்ச்சியிலிருந்து உங்களை வளர்த்து எடுத்துக்கொண்டு வந்து இன்னைக்கு எங்க நிக்கிறீங்கன்னா, நீங்க கத்தி படத்தை தடுக்கலன்னு. கத்தி படம் விஜய்க்காக தடுக்கப்பட்டதா? முருகதாசுக்காக தடுக்கப்பட்டதா? இல்லையே. ராஜபக்சேயோட கூட்டாளியான சுபாஷ்கரன் லைகா ப்ரொடக்ஷன்ல இருக்கிற ஒரு இருக்காரு, அவரை நீக்கிட்டு படத்தை வெளியிடுங்கன்னு தானே சொன்னாங்க தமிழ் வாழ்வுரிமை கூட்டமைப்பு. கூட்டமைப்புல வேல்முருகன் மட்டும் எதிர்க்கலையே. திருமாவளவன் அண்ணன் அறிக்கை கொடுத்திருக்காரு, வன்னியரசு அண்ணன் பேசியிருக்காரு, ஆஹ் ஜெக ஜெகன்மூர்த்தி அண்ணன் நின்னு இருக்காரு, பழநெடுமாறன் ஐயா இதுல இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள போராடக்கூடிய போராடக்கூடிய நூற்றி ஐ அறுபத்தி ஐந்து அமைப்புகள், நூற்றி அறுபத்தி ஐந்து அமைப்புகள் இதற்கு எதிராக நாங்க ஒன்னா நின்று, மாணவர் அமைப்புகள் உட்பட. அப்ப இவங்க நூத்தி அறுபத்தி ஐந்து அமைப்புகள் வந்து முட்டாள்கள் நீங்க சொல்ல வரீங்களா? விஜய் கூட போய் சேர்ந்து நின்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கிற அரசியல் தெளிவு, உங்களை நீங்க நீங்க செய்யக்கூடியது வந்து துரோகத்தின் வெளிப்பாடை தான் நான் பாக்குறேன். ஈழத்துக்கு செய்ய செய்த, மீண்டும் சொல்றேன், அதை லைக்கா ப்ரொடக்ஷன் வரும்பொழுது தடுக்கிறதுக்காக வெளியிட்டதுதான். லைக்கா வெளியிட்ட செய்தி அறிக்கை இருக்கு, நாங்க லைக்கான்ற பேரை எடுத்துட்டு ஐங்கரன்ற பேர்ல வந்து நாங்க வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி. அதற்கு யார் தூது வந்தா? விஜய் அவர்களும் ஆஹ் முருகதாஸ் அவர்களும் தானே தூது வந்தீங்க. நீங்க பேசுனீங்கல்ல, அன்னைக்கு தெரியலையா உங்களுக்கு? கீழே இறங்கி வந்து அன்னைக்கு அரசியல் செய்திருக்கலாமே நீங்க. வேல்முருகன் எதிராக அன்னைக்கு அரசியல் செய்திருக்கலாமே. ஏன் அன்னைக்கு உங்களால கணம் காண முடியல? அன்னைக்கு நாங்க அவ்வளவு உறுதியா இருந்தோம்ல, கடைசி நாள் வரைக்கும் நீங்க கெஞ்சிட்டு தானே இருந்தாங்க படம் வெளியிடுறதுக்காக. அது போல இங்க போராட்ட அமை அமைப்புகளை, போராட்ட இயக்கங்களை கொச்சைப்படுத்தும் பேச்சாக தான் இதை பாக்குறோம். இங்க இருந்து போனவர் தான் Layola Mani, அங்கிருந்து வரல, இங்க இருந்து போனவர் தான் அவரு. இன்னைக்கு அவரோட தேவைக்காக, அவருடைய பொருளியல் தேவைக்காக, இல்ல அவருடைய பதவி அதிகார தேவைக்காக அவர் இன்னைக்கு எதை வேணா மாற்றி பேசலாம். பழைய வந்த ஈழ பிரச்சனைகளையும் ராஜபக்சேயோட கூட்டாளிகளையும் அவர் எங்களை இணைஞ்சு எங்களோட இணைஞ்சு வேலை செய்திருக்கான்னு அவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐநா சபைய ஐநா சபை கையெழுத்து இயக்கம் நடத்தினதும், அமெரிக்க எம்பசியை முற்றுகையிடத்துக்கு போனதுக்கும் இப்படியான பல போராட்டங்கள் எங்களோட இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு ஏன் அப்படி மாற்றி சொல்றாருன்றதெல்லாம் அவரோட தேவையை பொறுத்து தான் நான் புரிஞ்சுக்க முடியுது. இந்த இடத்துல நான் குறிப்பா சொல்லணும்னா, கத்தி படத்தை முதல் முதல்ல எதிர்க்கணும்னு ஒரு முடிவு வரும்பொழுது மாணவர் அமைப்புகள் தான் அதுல உறுதியா இருந்தோம். அதை நாங்க கொண்டு போய் வந்து கண்டிப்பா இதை செய்தே ஆகணும், எதிர்த்தே ஆகணும்னு வேல்முருகன் சொல்ல சொல்லும் பொழுது துளியும் ராஜபக்சோட கூட்டாளி அவரு உண்மைதானா, அதற்கான ஆதாரங்கள் கொடுங்க. நாங்க அலைஞ்சு திரிஞ்சு வெளிநாடுகள்ல இருந்து லண்டன்ல தான் அவர் வந்து அந்த டெலிகாம் கம்பெனி வச்சிருக்காரு. அங்க இருக்கிற ஆதாரங்கள், வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் சரி இதை நம்ம கண்டிப்பா உறுதியா எடுப்போம்னு சொல்லி ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன், குளத்தூர் மணி அண்ணன், ஆஹ் திருமா அண்ணன், வன்னியரசு அண்ணன், திருமாண்ணன் சார்பாக வன்னியரசு அண்ணன் தான் வந்து கலந்துக்குவாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி ஏற்கனவே இருந்த கூட்டமைப்புல எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த போராட்டத்தை வந்து அறிவிச்சு அந்த கத்தி படத்தை வந்து நாங்க எதிர்த்தோம். இன்னைக்கு யார் முட்டாள்? நீங்க Layola Maniன்ற நீங்க அறிவாளி, உங்கள் அரசியலே தெரியாத நீங்கெல்லாம் சொல்லி கொடுத்ததை பேசுறதுக்கான விஜய் அறிவாளி, இந்த மற்ற இந்த இயக்க மக்களுக்காக தொடர்ந்து இயக்கம் கட்டி மக்களுக்கான அடித்தட்டு மக்களுக்கான பிரச்சனைகளை பேசிட்டு வரவங்க எல்லாரும் முட்டாளா? வெற்றி பெரிய வெற்றி அடைஞ்சிட்டுன்னா இது காசு தான் வெற்றி இல்ல உங்களுக்கு, அது கார்பரேட்டா தானே சொல்றேன், அவங்களுக்கான கைக்கூலியா தானே இப்ப நீங்க உங்களோட பேச்சு இருக்கு.
இல்லை, இவ்வளோ விஷயங்கள் சொல்லி இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஆனால் விஜயினுடைய அந்த செல்வாக்கு என்பது தமிழ்நாட்டில் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கும்ன்றாங்க. விஜயை பற்றின உங்கள் பார்வை என்ன?
ஆஹ் விஜய் பற்றி உண்மையா சொல்லணும்னா ஒரு அரசியல் பார்வை எனக்கு இல்லை. ஆஹ் அவருடைய பழைய திரு திரைப்படங்கள்ல உள்ள பாடல்களுக்கு நான் ரசிகன். அந்த பிரியமானவர்களே அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் வேணா நான் ரசிகன் ரசிகனை ஒழிய
அதுவும் பாடல் வேற பாடலாசிரியர் எழுதியிருப்பாங்க.
அந்த பாடலுக்கு நான் ரசிகனை ஒழிய ஆஹ் மற்றபடி அவருடைய அரசியல் வந்து அதுக்கு கருத்து வந்து இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ரொம்ப சமீபமான போராட்டங்கள் கூட எடுத்து பாருங்களேன். ஸ்டெர்லைட்ல சுட்டு சாவடிச்சவங்களுக்கு என்ன பேசினாரு? தாமிரபரணில தண்ணி உறிஞ்சாங்க என்ன செய்தாரு? மணல் கொள்ளை இருந்தது என்ன செய்தாரு? ஆஹ் கன்னியாகுமரி பார்த்து மலைகள்லாம் உடைக்கிறாங்க என்ன செய்தாரு? மத்திய அரசு வந்து அவ்வளோ நீட்டுக்கு எதிரான பல அடக்குமுறைகளை வந்து குழந்தைங்களுக்கு செய்யறாங்க, அதுக்கு என்ன செய்தாரு? இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அறிக்கை விட்டுட்டு இருக்காரு, அதுக்கு முன்னாடி என்ன செய்தார்? பத்து வயசுல இருந்து போராடிட்டு இருக்கவங்களாம் இங்க இருக்கிறாங்க. அரசு பணியில இருந்து பத்து வயசுல இருந்து வேல்முருகன் பேசின காணொலிகள் வந்து இன்னைக்கும் உண்டு. அரசு பணியில இருந்து அதை விட்டுட்டு என் மக்களுக்காக வேலை செய்யறேன்னு சொல்லி இயக்கம் கட்டி வந்த ஒரு திருமா அண்ணன். அப்படி எவ்வளோ பேர் தன் வாழ்க்கைய தன் வாழ்க்கைய முற்றிலும் உதறிட்டு முற்றிலும் உதறிட்டு இந்த மக்களுக்காக வேலை செய்து பல இழப்புகளை இந்த சமூகத்துல சந்திச்சுட்டு பொருளாதார இழப்புல இருந்து வயது வயது அவங்களுடைய வாலிப வயசை கூட இழந்துட்டு நிக்கக்கூடிய சூழல்ல விஜய் என்ன இழந்தார்?
இல்லை, விஜய் என்ன இழந்தார் அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. ஆனால் இன்றைக்கு அவர் பின்னாடி தான் இளைஞர்கள் பெரிய அளவில் திரள்றாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டு, இன்னைக்கு கூட அதிமுகவில் அல்லது பல்வேறு தரப்பு வந்து அங்கிருந்து விலகி விஜய் தலைமையை ஏற்றுக்குன்னு கட்சியில் இணைந்தார்கள்னு இன்றைக்கும் செய்தி பார்க்க முடியுது.
அதாவது ஒண்ணு நம்ம வந்து எப்பவுமே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், மக்களோட மனநிலை வந்து செய்தியை ஒட்டி தான் மாறும். அத நீங்க இந்திய விடுதலை போராட்டத்துல எடுத்து சின்ன உதாரணம் சொல்ல நினைக்கிறேன். அதுல விடுதலை போராட்டம் நடக்கும் பொழுது எத்தனை சதவீதமான மக்கள் பங்கேற்றாங்கன்னு கேட்டா பதினைந்து சதவீதத்துக்கும் பத்து சதவீதத்துக்கும் பதினைந்து சதவீதத்துக்கும் நடுவுல இருக்க மக்கள் தான் வந்து விடுதலை போராட்டத்திலே பங்கேற்றாங்க. மீதி பேர் என்ன செய்தாங்க? எதுக்குப்பா நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வேலையை பார்ப்போம், நம்மளுக்கு குழந்தை குட்டி இருக்குன்னு தான் இருந்தாங்க. இந்த பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க செய்த தியாகமோ அவங்க செய்ததுதான் இந்த சமூகத்துல பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு, பெரிய மாற்றங்களை உருவாக்குனது. அப்படி சமூக மாற்றத்துக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து ஒரு சிறிய குழு தான், தன்னலமற்ற குழு. இந்த மா இந்த நாடு மாறணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி அப்படி எதையுமே விஜய் செய்ததா தெரியல. அதே போல விஜய் கூட போய் சேர்றாங்கல்ல, அவங்களுக்கு எதுவும் ஆதாயம் இல்லைன்னுலாம் கிடையாது. அதிமுக ஆட்சியில ஒரு தேர்தலுக்கு பூத் கமிட்டி போறதுக்கு காசு வாங்கினாங்களா இல்லையா? அதிமுகல ஆஹ் ஜெயலலிதா கிட்ட காசு வாங்கினாங்களா இல்லையா? அவங்க அப்ப இருந்த மக்கள் இயக்கம், அவங்களோட விஜய் ரசிகர் மன்றம் இருக்குல்ல, அவங்களுக்கு அந்த காசு பட்டுவாடா செய்யப்பட்டதா இல்லையா? கொடுத்தீங்களா? ஏன் செய்தீங்க? அன்னைக்கு ஏன் செய்தீங்க? உங்களோட தேவை, உங்களோட தேவை நீங்க செய்தீங்க. இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்காரு முன்னாள் எம்எல்ஏன்னு சொல்லி ஒரு அதிமுக முன்னாள் எம்எல்ஏ எம்எல்ஏ சேர்ந்திருக்காரு. எந்த தலைவரும் இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. எந்த தலைவரும் இல்லை. சரி, இவர் தலைவர்னு எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? யாரும் தலைவர்னு ஒத்துக்கிறேன், இவர் தலைவர்னு எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? பேச்சாலியா? நேரா சந்திச்சிருக்கீங்களா? அவர் எத்தனை போராட்டத்துல பார்த்திருக்கீங்க? போராட்டத்துல அவருடைய பைட் என்ன? எத்தனை செய்தியாளர்கள் சந்திச்சு சந்திச்சிருக்காங்க அவரு? இப்ப மோடி எங்க நம்ம தமிழ்நாட்டுல இருந்து கேட்டுட்டு இருக்கல, நீங்க செய்தியாளர்கள் சந்திப்பு பண்ணல, செய்தியாளர் சந்திப்பு, இவர் எத்தனை செய்தியாளர் சந்திப்பு செய்திருக்காரு? இவரோட உண்மையான நிலைப்பாடு என்ன? தமிழ்நாடு பிரச்சனைகள் இவரோட உண்மையான நிலைப்பாடு என்ன? இதெல்லாம் இன்னைக்கு சொல்றீங்க, மாணவிகளை வந்து கொச்சைப்படுத்துறீங்க, பெண்களை கொச்சைப்படு, பெண்கள்லாம் வெகுண்டு எழுதுறாங்கன்னு சொல்லி. நீங்க நடித்த படங்கள்ல எத்தனை டபுள் மீனிங் வார்த்தைகள் பேசியிருக்கீங்க? கடந்த அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை, அண்ணன் தம்பியா நடிச்சு இப்போ போதைப் பொருள் கடத்துறதையும் போதைப் பொருள் பயன்படுத்துறதையும் நல்ல விஷயமெல்லாம் நீங்க காட்டுறீங்க. என்ன சமூகத்துக்கு நல்ல காரியங்கள் விளைவிக்கிற மாதிரி நீங்க என்ன படங்கள் நடிச்சிருக்கீங்க? என்ன படங்கள் நடிச்சிருக்கீங்க? இந்த ஜனநாயகன் படம் கொண்டு வர்றது கூட உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கு தானே ஒழிய இந்த மக்களுக்கான நல்லது இல்ல. ஜனநாயகன் பேரை வச்சுட்டு எலெக்ஷன் அப்போ நீங்க ஒரு அரசியல் ஆதாயம், இந்த மக்களை ஒரு பெரிய கூட்டம் ரசிகர் பட்டாளம் உங்க பின்னாடி இருக்கு, அவங்கள மூளையை மழுங்கடிச்சு அவர்களை உள்ள இழுக்கிறதுக்கான வேலைக்காக தான் இந்த படமே எடுக்கப்படுது. இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி எடுக்கப்பட படமே அதுக்கானதுதான். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? திரும்பி வந்தா உங்களுடைய வட்ட செயலாளரும் உங்க பகுதி செயலாளரும் ஊழல் செய்ய மாட்டாங்களா?
பூத் கமிட்டி கிட்ட கொடுத்த காசை என்ன செய்யறாங்கன்னு தெரியல. அதற்காக பூத் கமிட்டிக்கு வந்தவன எதுக்கு வந்தோன்னு தெரியலன்னு சொல்றான் அவங்க கிட்ட. அவனுக்கு என்ன அரசியல் இருக்கு? அவங்ககிட்ட என்ன அரசியல் இருக்கு? அந்த இந்திய விடுதலை போராட்டத்துக்கு சொன்ன கதை தான். மீதி இருக்க எண்பத்தி ஐந்து பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதை பத்தி தேவையில்லை. அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நிகழ்த்துறவங்க. ஒரு போட்டோ எடுத்தா போதும், ஒரு செல்ஃபி எடுத்தா போதும், ஒரு வெற்றி குறி போட்டா போதும். அண்ணன் கூட அண்ணன் அங்க தூரம் இருந்து ஒரு போட்டோ எடுத்தாருன்னா அதுல நம்ம பட்டுட்டா போதும். அதை ஜூம் பண்ணி ஆஹ் போட்டோ வாட்ஸ்அப்ல டிபியாவும் இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டேட்டஸும் வச்சா போதும். எங்க ஒரு நிவாரணம் கொடுக்குறாருங்க. ஒரு சின்ன ஒரு இளம் வயது ஒரு பெண்மணி வராங்க, அதை கொடுக்குறேன், வேணாம் வேணாம் எனக்கு ஒரு போட்டோ மட்டும் எடுத்தா போதும்னு சொல்லி அதை வாங்காம அந்த போட்டோ எடுத்துட்டு போறாங்க. அப்ப அந்த வரிசையில யாரை நிக்க வைக்கணும், அவங்க தேவைப்படுறவங்க தானா, அந்த அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு பார்க்கக்கூடிய அரசியல் தெளிவற்ற ஒரு குழு தான் அவங்க கிட்ட இருக்கு. யார் வேணா வந்தாலும் ஏறி ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடலான்னு அன்னைக்கு அவர் டென்ஷன் ஆனதை நீங்க மீடியா எல்லாமே பார்த்தாங்களே. ஒரு வயசு ஒரு வயசான அம்மா வராங்க, வாங்குறாங்க, நான் நான் தான்மா விஜய், விஜயா சரிப்பா உன் கையில வாங்கிட்டு போறாங்க. அப்ப யாருக்கு தெரியும்? அரசியல் தெரிந்த யாராவது உங்களை அங்கீகரிக்கிறார்களா?
தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து சமீபத்தில் செஞ்சியில் அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாள் கூட்டத்தில் கட்சியில் புதிதாக புலி சின்னத்தை நீங்கள் அதில் பயன்படுத்தினாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு அதுக்குமான ஒரு பிரச்சனையாக இருந்தது. இப்போ விஜய் சீண்டி ஜனநாயகன் படம் வெளிவராது அப்படின்னு ஒரு மிரட்டல். இப்போ இதுக்கு பின்னாடியெல்லாம் வந்து வேல்முருகன் திமுக சொல்வதை செய்கிறார், திமுக தான் வேல்முருகனை இயக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
அதாவது ஆஹ் நாம் தமிழர்ல இருந்து நிறைய தோழர்கள் ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்காக நாங்க நாம் தமிழர்ல இணைஞ்சோன்னு சொன்ன தோழர்கள் நிறைய பேர் வந்து நாங்க நினைச்சதை அதை நடத்த முடியல, ஆஹ் அந்த கட்சி இதுக்கப்புறம் எங்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்லி விலகி வந்து ஆஹ் வேல்முருகனோட சேர்ந்தாங்க. ஆஹ் அவங்களுடைய விருப்பமும் ஆஹ் எல்லாருடைய விருப்பம், அதாவது அந்த புலிக்கொடின்றது நமக்கான அடையாளம்ன்றத எல்லாரும் முடிவெடுத்துதான் சேர்த்ததா எங்களுக்கு தகவல் தான் சொன்னாங்க, சேர்த்ததா சொன்னாங்க. அதை நாம் வந்து வரவேற்க தான் செய்யணுமே ஒழிய அதை எதிர்க்க வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து ஒரு நிறமோ ஒரு குறியீடோ ஒருத்தருக்கு சொந்தம் இல்லை. கடல் யாருக்கு சொந்தம்? மலை யாருக்கு சொந்தம்? எனக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியுமா? மலைவாழ் மக்கள்லாம் வந்து மலை எனக்கு தான் சொந்தம்னா நம்மளாம் வெளியே வந்துட போறோம். மீனவர்கள்லாம் கடல் எங்களுக்கு தான் சொந்தம் சொன்னா நம்மளாம் வெளியே வந்துட முடியும்? அப்படி கிடையாது. இது வந்து பொதுவானது. இந்த குறியீடுகள் வந்து பொதுவானது. அது தமிழர்களுக்கான குறியீடு, அதை பயன்படுத்தினாங்க. சீமான் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பின்னடைவை அந்த கட்சிக்காரங்க வந்து இதனூடா வெளிப்படுத்துறாங்களே ஒழிய மற்றபடி இது வந்து ஒரு அரசியல் நகர்வா அரசியல் எதிர்மறையா நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை.
இல்லை, இப்போ ரெண்டு விஷயத்துலையுமே ச அந்த புலிக்கொடிக்கும் சரி அல்லது விஜய் எதிர்க்கிறதுக்கும் சரி திமுக சொல்லி தான் வேல்முருகன் இதை செய்கிறார்.
இல்ல அது அதான் சொல்றேன், ஆஹ் மாங்காய் புளிச்சதோ அந்த மாதிரி ஒரு பழமொழி வரும்ல, அந்த மாதிரிதான் இதை நினைக்கிறேன் நான். திமுகவோட கூட்டணியில இருக்கிறதுனாலேயே திமுக சொல்றதை அனைத்தையும் வேல்முருகன் அண்ணன் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கான்றதுதான் கேள்வி. இப்ப திருமா அண்ணன் கிட்ட இருந்து ஆதவ அர்ஜுனா போனாரு, ஆதவ அர்ஜுனா போனாரு. அவர் கொள்கை வகு வகுப்பாளர், அவர் நிறைய வேலைகளை செய்வாருன்னு சொல்லி அவரே தன்னங்களை வந்து பிரகடனப்படுத்தாரு. அப்ப அவர் சொல்லிதான் இந்த அரசியல்ல நீங்க செய்றீங்களா நம்ம கேட்கிறோமா? அப்ப விஜய்க்கு அறிவில்லை நம்ம கேட்க முடியும்? ஆஜ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா தான் எல்லாம் சொல்றாரு. இன்னைக்கு ஒரு ஐஆர்எஸ் வந்து சேர்ந்திருக்காரு. அப்ப அவர் சொ அவர் தான் கட்சி ஆரம்பிக்கிறது நீங்க தான் உறுதுணையா இருந்தான்னு சொல்லி மீடியாவில இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதை பற்றி நான் இப்போது சொல்லவில்லை, நான் அப்போ அப்புறமாக சொல்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவர் சொல்லி தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க நம்ம எடுக்க முடியுமா? அது அப்படி சொல்ல முடியாது. அது வந்து அவர் அவர்களுக்கு தோணக்கூடியதான். ஒரு ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இன்னொரு பக்கம் வேற மாதிரியா தெரியும்ல. அப்படி திமுக கூட கூட்டணி இருக்கிறதுனால அப்படி தெரியலாமே ஒழிய ஆஹ் ஒரு கட்சி தலைவர் வந்து அப்படி முடிவெடுக்க வேண்டிய தேவை இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இவருடைய செயல்பாடுகளும் இவரு தொகுதியில வந்து வரவேற்பும் இவரால எவ்வளவு ஓட்டு திமுக வரும்ன்ற அதன் அடிப்படையில் தானே திமுக வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுக்க போறாங்க.
இல்லை, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களும் இப்படியும் சமூக வலைதளங்கள்ல இவரை பற்றி பேசுகிறாங்க.
அதாவது இப்ப இந்த ரெண்டு தொண்டர்களையும் வந்து நம்ம பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். குறைந்தபட்சம் நாம் தமிழர் தொண்டர்களுக்கு வந்து தமிழ் தேசியம்ன்ற ஒரு வார்த்தையாவது தெரியும். அது அந்த புரிதல், அந்த தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ்நாட்டு காக்கணும், தமிழர்களை இது பண்ணணும், காப்பாற்றணுமாவது ஒரு புரிதல் இருக்கும். நீங்க அந்த தொண்டர்களையும் இந்த தொண்டர்களையும் சேர்க்க வேணாம்னு நினைக்கிறேன். அது வந்து நாம் தமிழரை கொஞ்சம் நம்ம மட்டுப்படுத்துற மாதிரியும் ஆயிரும். அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரமும் இருக்கு, மக்கள் கொடுத்துருக்காங்க, அவங்க தேர்தலில் நின்றுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு. ஆஹ் விஜய் ரசிகர்கள் தான் நம்ம சொல்லுமே ஒழிய தொண்டர்கள் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து வரட்டும், தேர்தலில் நிக்கட்டும், அவங்களுக்கு உண்மையான தொண்டர்கள் வரட்டும். அங்க இருக்க பெண்களே வந்து கட்சியில எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு அங்கே அங்கீகாரம் இல்லை எல்லாம் சொல்லிட்டு வெளியே வர்றது இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஒரு ரெண்டு மூன்று மாதத்துக்கு முன்னாடி கூட அவங்க கூட்டத்தில் வந்து பெண்களை போட்டு இது பண்ணி ஆஹ் தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னு சில செய்திகள்லாம் கூட வந்துச்சு. அது வந்து ஒரு கூட்டம் தான். இப்போ இப்போதைக்கு ஒரு கூட்டமாக தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தவறு சொல்ல ஒன்றும் இல்லை. அந்த சினிமால பார்த்த முகம் வந்து உண்மையான முகம் நினைச்சிட்டு ஏமாற்றத்துல சுத்தக்கூடிய கூட்டமாக தான் இருக்கிறாங்க. அது அரசியல் படும் பொழுது, அரசியலுக்குள்ள இவர் வரும்பொழுது, இவரோட நிலைப்பாடுகள் வெளிப்படும் பொழுது அந்த கூட்டம் என்ன ஆகுன்றதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா, நீங்க என்ன செய்வீங்கன்னு சொல்லி தாவ தமிழக வெற்றி கழகத்துல ஒருத்தரை வந்து கேட்குறோம், என்ன மாறும் விஜய் அவர்கள் வந்தா என்ன மாறும்னு. எல்லாமே மாறிடும். சரிங்க, எல்லாம்னா என்ன ஏதாவது ஒன்று குறிப்பிடும், நைட்டோட நைட்டே எல்லாம் மாறிடும். எது மாறும் அவங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல தெரியல. அதாவது ஒரு ஆஹ் என்ன சொல்ல, குழந்தைங்களுக்கு ஒரு கதை சொல்லுவாங்களே இரவுல, இந்த தூங்குறதுக்கு ஒரு தேவதை வந்துச்சான் அது வந்துச்சான், அப்படியான கதைகள் சொல்லிகளா அவங்க இருக்கிறதா இப்ப நான் பாக்குறேன்.
நன்றி. இவ்வளவு நேரமாக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நேர்காணல் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.